போட்டு இவரைத்தான் பண்ணிப்பேன், பிடிவாதம் முடிஞ்சுன்னு 50 பண்ணி கல்யாணம் பண்ணிட்டார். மகரிஷி தியானத்துக்காக ஆரம்பிச்சவர் 50 பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டா எடுத்து இப்ப கல்யாணமும் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணார், குடுத்தனம் பண்ணி ஆகணும் இல்லையோ, ஒத்தொத்திக்கு ஒரு ஒரு மாளிகை, ஒத்தொத்திக்கு 10 வேலைக்காரன், ஒத்தொத்திக்கு கட்டில், தனி தனி தனித்தனியா தன் யோக பிரபாவத்தால எல்லாத்தையும் சிருஷ்டித்தார். ராஜா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு யோசிச்சான், ஐயோ என்னமா குடுத்தனம் பண்றாளோ பெண்கள்லாம் தெரியல, போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு முதல் பொண்ணு வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். 2 நாள் ராஜா தங்கினா, சந்தோஷமா இருந்தா பெண்ணு, நான் போயிட்டு வரட்டுமா, எல்லாம் ஒழுங்காத்தானே கணவன் வச்சுட்டு இருக்கார், எல்லாம் நன்னா இருக்கு. இந்த பெண்ணு சொன்னா ஒன்னே ஒண்ணுதான், என் தங்க வீட்டு பக்கம் அவர் போறதே இல்லை. இதை மட்டும் அவ சொன்னா. எழுதி வச்சுன்னா ராஜா அடுத்த பெண்ணோட வீட்டுக்கு போனா 2 நாள் இருந்தா, 2 நாளும் சந்தோஷமா இருந்தா பெண்ணு, கிளம்பச்சே போயிட்டு வரட்டுமான்னா எல்லாமே மகிழ்ச்சி. என் தங்க வீட்டுக்கு மட்டும் என் கணவன் போறதே இல்லை. அவளும் அதே வார்த்தையை சொன்னான். 40வது பெண்ணு அத்தையே சொன்னான், 49வது பெண்ணு அதையே சொன்னான், 50வது பெண்ணு அதையே சொன்னான். பார்த்தா ராஜா மாளிகை மட்டும் 50 இல்ல போல் இருக்கு, இவருக்கு உடம்பு 50ன்னு அப்பதான் புரிஞ்சுட்டான். இந்த சௌபரி கடைசியில் என்ன பண்ணிட்டார், தியானம் பண்ணி பெருமாளை போய் சேரணும்னு நினைச்சவர் ஒண்ணுமில்லாத காமசுகத்துக்காக 50 உடம்ப வேற எடுத்துட்டார். இப்படிதான் இருக்கு இவர் பண்ணின தியானம். இந்த கதையிலிருந்து சொல்லி, இதனால தியானமோ வைராக்கியமோ இருக்கிற இடத்துல வரணுமே தவிர ஆத்தங்கரையில போய் உட்கார்ந்ததுனால எந்த தியானமும் வந்துடாது, வைராக்கியமும் வந்துடாது. இருக்கிற இடத்துல பழகிக்கணும்னு பராசரர் தன் குழந்தை தன்னுடைய சிஷ்யனான மைத்ரேயருக்கு தெரிவித்தார். இது சௌபரியனுடைய அற்புதமான கதை. அதுக்கு மேலதான் மாந்தாதா, மாந்தாவத்துக்கு மேலே பாகுங்கிற ராஜா வந்து பிறக்கிறான். இந்த பாகுனுடைய பிள்ளைக்கு தான் சகரன், சகரன்னு பேர். இந்த கதை உங்க எல்லாருக்குமே அநேகமா தெரிஞ்சிருக்கும், ஞாபகப்படுத்துறேன். இந்த பாகுனுடைய மனைவி கர்ப்பிணியாக இருந்தாள். அந்த சமயம் இவளுக்கு சக்களத்தி ஒருத்தி இருந்தா. அவ என்ன பண்ணா, இவருடைய கர்ப்பம் பேடணுங்கிறதுக்காக அதுல விஷத்தை கலந்து வச்சு விட்டா இவ சாப்பாட்டுல. அந்த விஷம் உள்ள போய் சிரமப்படுத்த ஆரம்பித்தது. நல்ல வேளை எப்படியோ ஜாகிரதப்படுத்தி குழந்தை பிறந்தான். கரம் கரம்னா சம்ஸ்கிருதத்திலே கரம் இல்லை, அது ஹிந்தியில சூடுன்னு அர்த்தம். இது மூணாவது கர கரன விஷம், சகர விஷத்தோடையே குழந்தை பிறந்தபடியாலே அவனுக்கு சகரன்னு பேர். அந்த சகரன் 2 பேரை கல்யாணம் பண்ணிட்டான். ஒருத்திக்கு கேசினின்னு பேரு, மற்றொருத்திக்கு சுமதின்னு பேர். 2 பேரும் வரம் கேட்டார்கள். ஒரு மகரிஷி என்ன பண்ணார், உங்க 2 பேருக்கு நான் பிள்ளை வரம் தரேன், ஆனா ஒருத்திக்கு நிறைய பிள்ளைகளை கொடுப்பேன், மேற்கொண்டு சந்ததி வளராது. இன்னொருத்திக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் கொடுப்பேன், சந்ததி வளரும். ரெண்டுல எது வேணும்னு நீங்களே தேர்ந்தெடுத்துங்கோன்னா. உடனே சுமதி பார்த்தா எனக்கு நிறைய பிள்ளைகளை கொடுன்னுட்டா. கேசினி எனக்கு ஒரே பிள்ளை பிறந்தா போதும், மேல சந்ததி வளரணும்னா. கேசினிக்கு ஒரு பிள்ளை பிறந்தான். இந்த சுமதிக்கு 60,000 பிள்ளைகள் பிறந்தார்கள். ஆக 60,000 பிள்ளைகள் சகரமன்னவனுக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த கேசினிக்கு ஒரே ஒரு பிள்ளை அசமஞ்சஸ் அவனுக்கு பேர்.
அப்பப்ப இந்த வார்த்தையை கூட நாம உபயோகப்படுத்துவோம். ஆனாலும் பைத்தியக்காரத்தனம் என்ன அசமஞ்சசாட்டம் இருக்கேன்னு அப்படித்தான் இருந்தான் அவன். அவனை வச்சுதான் இந்த பேரே வந்தது. இப்ப அசமஞ்சஸ்னா ஒண்ணு சரியான நடத்தையே கிடையாது, அத்தனை தீய நடத்தை. இது அசமஞ்சசனுடையது. இந்த 60,000 பேருக்கு நன்னடத்தை இல்லை, அசமஞ்சசுக்கு நன்னடத்தை இல்லை. இந்த அசமஞ்சசனுடைய பிள்ளைக்கு தான் அம்சுமான்னு பேர். அம்சுமானுடைய பிள்ளைக்கு திலீபன்னு பேர். திலீபம் பிள்ளைக்கு பகீரதன்னு பேர். இப்ப மேற்கொண்டு கங்கையை கீழே கொண்டதனுடைய கதையை சொல்ல போறார். பகீரதன் தானே கீழே கொண்டான். இந்த பகீரதனுடைய தகப்பனாருக்கு தகப்பனார் அம்சுமான், அவனுடைய தகப்பனார் தான் அசமஞ்சஸ். நடந்தது என்ன, இந்த பிள்ளைகள்லாம் தீய வழியில வரச்சே ராஜா சகர மன்னவன் ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணலாம்னு ஆரம்பித்தான். அத்ராந்தரேச்ச சகரஹ ஹயமேதம் ஆரபத தத்ரச்ச புத்திரைரதிஷ்டிதம் அஸ்யாஸ்வம் கோப்யபகரத்ய புவோ விலம் பிரவேச. இந்த தானம் அஸ்வமேத யாகம்னா ஒரு குதிரையை ஓட்டி விடுவா, இவன் யாகம் பண்ணணும், அந்த குதிரை ஒரு ஒரு நாடா போகும். யாரானு பிடிச்சு வச்சுனுட்டா அவளை எதிர்த்து இவன் போய் போரிட்டு ஜெயிச்சுன்னு வந்தாகணும். அப்பதான் இவன் யாகத்தை முடித்ததாவே அர்த்தம். இந்த சகர மன்னவன் அஸ்வமேத யாகம் பண்ணா திடீர்னு குதிரையை காணும், அது எங்கேயோ பாத்தாள லோகத்துக்கு போயிடுது. இவன் இந்த 60,000 பிள்ளைகளையும் போய் தேடின்னு வாங்குவோன்னு சொன்னான். ஒத்தரா ரெண்டு பேரா பெரிய படையா இருக்கும் போது அவன் வேற யாரும் படையை வச்சுக்கவே வேண்டாம், இந்த 60,000 பேர் தான் படை. சில பேருக்கு நிறைய பிள்ளை குட்டிகள்லாம் இருக்கும், அவளை பகு குடும்பின்னு சொல்லுவா. பத்திரிக்கை வைக்கணும்னா வெளியில யாருக்கும் வைக்கவே வேண்டாம் சுவாமி. ஏதான கல்யாணம் காட்சி நடக்கிறதுனா அவ வரைக்கும் கூட்டாலே போரும், நிறைஞ்சு காணப்படும் இல்லையா சத்தனம் அத்தனையும். அந்த மாதிரிதான் இவனுடைய பெரிய வீடு 60,000 பிள்ளைகள் போய் தேட போனா பாத்தாள லோகத்துல போய் ஒளிஞ்சு நிறுத்தும் அந்த குதிரை. அதை தேடுறதுக்கு எந்தெந்த வழியில போனாலும் அந்த வழியெல்லாம் வெட்டிண்டே போனார்களாம். வெட்டின இடத்துல எல்லாம் தண்ணீர் வந்து சூழ்ந்து கொண்டது. சகர மன்னவனுடைய பிள்ளைகளால வெட்டப்பட்டு தண்ணீர் சூழ்ந்தபடியால தான் சாகரம்னு இந்த சமுத்திரத்துக்கு பேர். இந்த சமுத்திர கடலை சாகரம் சாகரம்னு சொல்றோம் இல்லையோ, இந்த சகர மன்னவனுடைய பிள்ளைகள் தோண்டி வெட்டி தண்ணீர் மூடினபடியாலே சாகரம். கீழே பேர் சொல்லியிருக்கேன் பிருத்திவின்னு. இந்த பிருத்து மகாராஜன் கறந்தெடுத்தபடியால பிருத்திவின்னு பேர் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு பார்த்தோம் இந்த கக்குத்துங்கிற திமில் பேர்ல உட்கார்ந்து இருக்கிறபடியால கக்குஸ்தன் அவனுக்கு பேருன்னு. மாந்தாதா மாந்தாஸ்யதிங்கிறதுனால அவனுக்கு மாந்தாத்தான்னு பார்த்தோம். அதே போல சாகரம்ங்கிறது சகர மன்னவனுடைய பிள்ளைகள் வெட்டினது சாகரம். எல்லா இடத்திலையும் சூழ்த்து கொள்ள கீழே போய் பார்த்தா கபில முனிவர் தியானத்தில் இருந்தார் பாத்தாளத்திலே. பக்கத்துல இந்த குதிரை மேஞ்சிருந்தது. இந்த 60,000 பிள்ளைகளும் இவன் தான் பிடிச்சு வச்சிருந்தான்னு தப்பாக நினைத்து கொண்டு அவர்களை கொல்ல போக யஜ்ஞ விக்னகரி ஹன்யதாம் ஹன்யதாம் இத்யவோச்சன் அபியதாவஞ்ச, இவனை இப்பவே கொன்னுடும்னு கத்திய தூக்கின்னு போனா கபில ஒரு நிமிஷம் கண்ணை திறந்து பார்த்தார். இவன் ஆரவன் அற்பப்பதர்கள் 60,000 பேர் என்ன கொல்ல, கண்ணை திறந்து தீப்பொறி பொறிக்க பார்த்தா 60,000 பேரும் சாம்பலாக மடிந்து கீழே விழுந்தார்கள். போன இடமே தெரியல, சாம்பலாயிட்டான்.
போன 60,000த்தையும் காணும். ராஜா யோசிக்கிறான், அப்ப குதிரையும் காணும், தேடிண்டு போனவனையும் காணும், மேற்கொண்டு என்ன பண்றதுன்னு தெரியல. இவன் தன் பேர இருந்தாலும் இல்ல அம்சுமான், நான் அசமஞ்சஸ் அனுப்பிச்சு பிரயோஜனமே கிடையாது, அசமஞ்சஸ் வேலையே அசமஞ்சஸ், இது எங்க குதிரையை போய் தேடின்னு வரப்போகுது. ஆனால் அத்தை அனுப்பலே, பேரன் அம்சுமான அழைத்து அனுப்பினான். அம்சுமான் நேர கிழவன் தான். அதாம்சுமானபி ஸ்வர்யாதானாம் பிரம்ம தண்ட ஹதானாம் அஸ்மத் பித்ருணா மஸ்வர்க யோக்யானாம் ஸ்வர்க பிராப்திகரம் வரமஸ்மாகம் பிரயச்சேதி பிரத்யாக. இந்த அம்சுமான் ரொம்ப நல்ல பிள்ளை. அவன் வந்து கபில முனிவரை விழுந்து சேவித்தான். எனக்கு குதிரையும் வேணும், எங்க பெரியவர்கள் 60,000 பேர் உயிர் தழ வேண்டும், சாப விமோசனம் வேணும் பிரார்த்திக்க கபிலர் சொன்னார், குதிரையை கொடுத்துடுறேன், நீ நல்ல பிள்ளையா இருக்கே, ஆனா இந்த சாப விமோசனம் என்னால முடியாது. ஆகாசத்துல கங்கை ஓடுகிறாள், அந்த கங்கையை கீழே கொண்டு தீர்த்தத்தை தெளித்து இவர்களுக்கு சாப விமோசனம் ஏற்படுத்திக்கொள் என்று சொல்லிட்டார் கபிலர். அம்சுமான் குதிரையை வாங்கிட்டு போயிட்டான். உட்காந்து பிரயத்தனம் பண்ண ஆரம்பிச்சான், கங்கை கீழே வரணும், கங்கை கீழே வரணும்னு முடியல. அம்சுமானுடைய காலமே முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அவனுடைய பிள்ளை வந்து எத்தனையோ பண்ணி பார்த்தான், அவன் காலத்திலையும் முடியல. அவனுடைய பிள்ளை வந்தவன் தான் பகீரதன். அந்த பகீரதன் தான் மேலே குறித்து தபஸ் பண்ணி கீழே கங்கையை கொண்டுதான். இன்னைக்கு யாரானு ரொம்ப தர பரீட்சை எழுதினாள்னா என்ன சுவாமி பகீரத பிரயத்தனமா அப்படின்னு கேட்கறமோ இல்லையோ, அவன் அத்தனை தரம் பிரயத்தனம் பண்ணி மேலிருந்து தவம் புரிந்து இறந்த மாமுனி கொணர்ந்த கங்கை எனக்கு கீழே கொண்டு வந்து சேர்த்தான். இது பகீரதன் கங்கையை கீழே கொண்டு வந்த கதை. அவன் பிள்ளை கட்வாங்கன், அவன் பிள்ளை தீர்க்கபாகு, அவன் பிள்ளை ரகு, அவன் பிள்ளை அஜன், அவன் பிள்ளை தசரதன், அவன் பிள்ளை ரகுகுலோத்தமனான ராமன். அந்த ராமன் வந்த கதையை தெரிவிக்கிறார். பகீரதனுடைய பிள்ளை கட்டுவாங்கன். கட்டுவாங்கனுடைய கதை அழகான கதை. கட்டுவாங்கன் அவனும் தேவர்களுக்கு அசுரர்களுக்கு யுத்தம் கூட தேவர்களுக்கு உதவி பண்றதுக்காக போனான். இந்த தசரதனுடைய குலத்துல முன்னோர் பின்னோர் அத்தனை பேரும் அத்தனை பலசாலிகள். தேவர்களுக்கு அசுரர்களுக்கு யுத்தம் நடந்தா இவா ஒத்தாசைக்காக உதவிக்காக போடுவா. அதை போலத்தான் இந்த மன்னவன் தானும் கட்டுவாங்கன். அவன் தேவர்களுக்கு ஜெயிச்சு கொடுத்துட்டான். உடனே தேவேந்திரன் உனக்கு வேண்டிய வரத்தை கேளுன்னா இவன் எத்தையானு வாங்கிட்டு வந்திருக்கலாம். கேட்க கூடாத கேள்வியை கேட்டான். நான் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன், எனக்கு ஆயுள் எத்தனைன்னா. இந்திரன் ஐயோ இதை மட்டும் கேட்டிருக்கவே கூடாது, கேட்டுட்டியே, உனக்கு இப்போதிலிருந்து ஒரு முகூர்த்த காலம்தான் ஆயுள். போ, இது சொல்லப்படாதுன்னு தான் நினைச்சேன், வேற வழி இல்லை, இப்போ நீ கேட்டுட்டாய் சொல்லி ஆகணும், ஒரு முகூர்த்தம் தான் ஆயுள்னா. கவலைப்படல, சிரித்த முகத்தோட கீழே இறங்கினான் கட்டுவாங்கன். கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் கொடுத்தான், தெரிஞ்சுக்க வேண்டியதை தெரிஞ்சுட்டான். அப்படியே உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு ஒரு முகூர்த்தத்துக்குள்ள மோட்சத்துக்கே போய் சேர்ந்துட்டான். அதனால எவ்வளவு சீக்கிரமானா மோட்சத்துக்கு போலாம், அது இருக்கணுங்கிற ஆசை மனசிலே இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமாக கட்டுவாங்க சரித்திரத்திலே காட்டினார். அதுக்கு மேல அஜமகாராஜா தசரதன் ராமனம்பெருமான் வந்து திருவவதாரம் பண்ணினான். அந்த ராமனை பத்தின கதையைத்தான் மேல தெரிவிக்கிறார். சூரியஸ்ய வம்சியா பகவன் கதிதா பவதா மம சோமஸ்யா அப்ய அகிலன் வம்சான் ஸ்ரோதிமிச்சசி பார்த்திவான். இந்த ராமனுடைய கதையை முடித்து மேற்கொண்டு சந்திரவம்சத்தை பத்தி தெரிவித்தார். ராமனை பத்தி ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டார். ததோ ரகுரபவத் தஸ்மாத் அப்யஜா அஜாத் தசரதா தஸ்யாபி பகவான் அப்ஜநாப ஜகதஹ ஸ்தித்யர்த்தமாம்ச மாம்சேன ராம லக்ஷ்மண பரத சத்ருக்ன ரூபேண சதுர்தா புத்திரத்வம் ஆயாசீத். ராமோபி பால ஏவ விஸ்வாமித்ர யாகரக்ஷணாய கச்சான் தாட்டகாம் ஜகான. சின்ன வயசு பிள்ளை ராமனே விஸ்வாமித்திரருடைய யாகத்தை ரட்சித்துக் கொடுக்க தாடகையை கொன்று முடித்தான். யக்ஞேச்ச மாரீச்சம் இஷுத்வாகம் சமுத்திரே சிக்ஷேப. மாரீச்சன் சுபாகுங்கிறவர்கள் வர மாரூச்சன சமுத்திரத்திலே தள்ளி சுபாகுவ கொன்றான். மேலே சுபாகு பிரமுகாம் ச க்ஷயம் அனயத். தரிசன மாத்திரேனைவ அகல்யா சாபம் பாப விமோச்சனம் சகார. பார்த்தே அகல்யனுடைய சாபத்தை போக்கினான். தன் திருவடிகளாலே தீண்ட கல்லும் பெண்ணாயித்து. ஜனக கிரகேஜ மாகேஸ்வரன் சாபம் அனாயாசேன பபஞ்ச. ஜனகனுடைய வீட்டிலே சிவசாபத்தை முறித்து சீதாதேவியை திருக்கல்யாணமும் பண்ணிக்கொண்டான். ஜனகராஜதனையாம் வீரிய சுல்காம் லேபே சகல க்ஷத்ரிய க்ஷயகாரிணம் அசேஷ ஹைகய குல தூமகேது பூதஞ்ச பரசுராம அபாஸ்தவீர்ய பலாபலேபம் சகார. பரசுராமனுடைய பலத்தை அத்தனையும் ஒழித்தான். பிதிர்வச்சனாச்சு கணித ராஜ்யலாப அபிலாஷா. தந்தை சொன்னார்ங்கிறதுக்காக ராஜ்யத்தை திறந்து காட்டுக்கு போனான். பிராது பாரியா சமேதோ வனம் பிரவேச. தன்னுடைய தம்பியோட மனைவியோட கூட காட்டுக்கு சென்றான். விராத கர தூஷணாதீனு கபந்த வாலினௌச்ச நிஜகான. விராதன் கரன் தூஷன் வாலி எல்லாரையும் கொன்று முடித்தான். பத்வாஜாம்போதிநிதிம் அசேஷ ராட்சச குலக்ஷயம் கிருத்வா தசானனான் அபகிருதாம் பாரியாம். ராவணன் தன் மனைவியை தூக்கி போக அணை கட்டி அக்கறைக்கு சென்று ராவணனை கொன்று சீதையை திருப்பி கொண்டு வந்தான். இது ராமன் கதை.